என்னடி பயங்கர ஏப்பமா இருக்கு? ஆமாம்மா, இன்னைக்கு தான் வயிறு நிறைய நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டோம்ல, அதான் ஏப்பம் பயங்கரமா இருக்கு. சொல்லுவேட்டி சொல்லுவேன், நாளைக்கு நான் சமையல் பண்றது தானே சாப்பிடணும். ஏம்மா நாளைக்கு தான் மறுபடி சாப்பாடு இருக்கலாமா? ஏம்மா நாளைக்கு உன் சமையல்ல இருந்து நாங்க தப்பிச்சோம். சொல்லுவேட்டி சொல்லுவிய, இதுவும் சொல்லுவிய, இதுக்கு மேலையும் சொல்லுவிய.
அம்மா நம்ம எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்கோம், எங்க அம்மாவை காணல.
அட ஆமா, இவ்வளவு நேரமா கமலா இங்க தானே நின்னுட்டு இருந்தா, ஆள காணலையே. கமலா, ஏ கமலா, ஏ கண்ணா வாரேன். கமலா நான் வீட்டுக்கு கிளம்புதான் பத்துக்க, யாராவது இல்ல. ஏக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா. ஏக்கா மொய் கவர் எல்லாம் பிரிச்சு எழுதியாச்சுக்கா. இப்ப இந்த ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு, இதையும் கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம்லக்கா. ஏன் மவங்கிட்டையும் மருமகிட்டையும் கொடுக்க வேண்டியதானே, பிரிச்சு பாப்பா உள்ள. நானும் காலையில இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்க்கா, கேட்கவே மாட்டேக்காவோ. ஏதே கொண்டாங்க நாங்க பிரிச்சு பாக்கோம். எடி என்ன கையை நீட்டிக்கிட்டு நிக்க? அவ ரெண்டு பேருக்கு வந்த கிஃப்ட் இல்லாட்டி. ஏம்மா நம்ம சுபாஷ் அண்ணனுக்கு வந்த கிஃப்ட் தானே?
ஏதே சும்மா இருங்க தே, அவ ரெண்டு பேரும் பிரிச்சு பார்க்கட்டும் விடுங்க.
இந்தாங்க மக்கா, நீங்களாவது பிரிச்சு பாருங்க. கொண்டாங்க தே. எடி அஞ்சு கிஃப்ட் பாக்ஸ் கலரே சூப்பரா இருக்கு பத்தியா? ஆமாட்டி, இந்த பிங்க் கலர் பாக்ஸ் ரிப்பன் வச்சு கட்டிருக்கிறது எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? எடி உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த பிங்க் கலர் கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்ததே நம்ம சின்ன பொண்ணத்தை தான். அப்படியா? ஆமாட்டி, சின்ன பொண்ணத்தை கல்யாண வீட்டுல கையில வச்சிருந்தாங்க, நான் பார்த்தேன். சின்ன பொண்ணத்தை என்ன கிஃப்ட் கொடுத்திருக்காங்கன்னு பாப்போம். வாவ், ஜிமிக்கி. எடி இது கவரிங்கா இல்லனா தங்கமா? நல்லா சொல்லுவியடி கவரிங்னே, இதே தங்கமாக்கும். நானும் சின்ன பொண்ணு தானே நகை கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தோம். என்னக்கா சொல்லுவியா, தங்க ஜிமிக்கியா? ஆமா கமலா, சின்ன பொண்ணுக்கு ரொம்ப நாளா ஒரே ஆசை பத்துக்க, மலருக்கு கல்யாணம் வரும்போது எப்படியாவது தங்க ஜிமிக்கி வாங்கி கொடுக்கணும்னு. நான் மோதிரம் வாங்குறதுக்கு நகை கடைக்கு போனோம்ல, அப்ப என் கூட சின்ன பொண்ணு வந்தாள்ல, அப்பதான் அந்த ஜிமிக்கி எடுத்தா பத்துக்க. ஏ அப்ப அந்த ஜிமிக்கி என்ன அழகா இருக்கு. ஏக்கா எதுக்குக்கா இப்ப தங்கம் விற்கப்பட்ட விலைக்கு நீங்களும் மோதிரம் போட்டிருக்கிய, சின்ன பொண்ணு இப்படி ஜிமிக்கி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா? அட நீ வேற சும்மா பேசிக்கிட்டு இருக்காத, எங்களுக்கு விருப்பம் போல நாங்க எடுத்து போட்டிருக்கோம். ஏம்மா உண்மையிலேயே இந்த ஜிமிக்கி ரொம்ப சூப்பரா இருக்குமா. ஏம்மா இந்த பாக்ஸ்ல ஜிமிக்கி இருக்குன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும்லாமா? அப்ப நாங்க பாக்ஸ ஓபன் பண்ணதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? எடி முதல்ல சொல்லிட்டோம்னா நீங்க ஆசையோட திறந்து பார்க்க மாட்டேலடி. சர்ப்ரைஸ். ஆமாடி சர்ப்ரைஸ் தான், உங்களுக்கு இல்ல மலருக்கும் சுபாஷுக்கும். சரிதான் சரிதான், மாப்பிளைக்கும் பொண்ணுக்கும் சர்ப்ரைஸ், அவ்வளவுதானே? ஏ ஐஸ் என்ன இப்படி உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருக்கா? இந்த ஜிமிக்கி எடுத்து மலரக்கா காதுல போட்டு விடு, எப்படி சூப்பரா இருக்கான்னு பாப்போம். ஓகே. ஏக்கா உண்மையிலேயே உங்களுக்கு ஜிமிக்கி ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. சின்ன பொண்ணு சொன்னது சரியாதான் போச்சு, மலருக்கு ஜிமிக்கி நல்ல அளவோல இருக்க. கமலா நல்லா இருக்குல்ல? ஆமா, சின்ன பொண்ணு அவ மனசு மாதிரியே ஜிமிக்கி ரொம்ப அழகா இருக்கு. மருமோளா ஜிமிக்கி பத்திரமா வச்சுக்கணுமா? சரிங்க தே. வாவ் சூப்பர் ஜிமிக்கி. எடி நான் எப்படி அம்மா கிட்ட சொல்லி இதே மாதிரி ஒரு ஜிமிக்கி நானும் வாங்க போறேன். வாங்கிக்க, நானும் இதே மாதிரி எனக்கு ஒரு ஜிமிக்கி வாங்குவேன்.
கீதா. ஏம்மா, இந்த கிஃப்ட் பாக்ஸ் யார் கொடுத்தது தெரியுமா? யார் டி? பேர் என்ன எழுதுக்குன்னு பார்த்து சொல்லு. கீதாத்தம்மா, நம்ம கீதாத்த. என்னடி சொல்லுதா, கீதாவா? ஆமாம்மா, மோகன் கீதா அப்படிதாம்மா போட்டிருக்கு. அட ஆமா, அப்ப நம்ம கீதாவே தான். ஏதோ மொய் கவர்ல 100 ரூபாய் இல்லனா 200 ரூபாய் வச்சு கொடுப்பான்னு பார்த்தா இவ்வளவு பெரிய கிஃப்ட் பாக்ஸ்ல கொடுத்திருக்க. ஏக்கா, கீதா இவ்வளவு பெரிய டப்பால கிஃப்ட் கொடுத்திருக்காளா? எனக்கு நம்பவே முடியலையே. ஒருவேளை 100 ரூபாய ஒரு பெரிய பேப்பர்ல ஜெராக்ஸ் போட்டு இந்த பாக்ஸ்ல வச்சு அடைச்சு தந்துட்டாலா என்னவோ. ஏக்கா, 100 ரூபாய ஜெராக்ஸ் போட்டு தந்திருப்பான்னு சொல்லுதியல, இந்த கிஃப்ட் பாக்ஸ் ரெடி பண்றதுக்கு எப்படி 50 ரூபாய் ஆயிருக்குமே? அட ஆமா, அதுவும் சரிதான். எம்மா சும்மா ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்காதியம்மா. முதல்ல இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பாப்போம். சரிடி பாருங்க. என்னன்னு தெரியலையே, மனசுக்கு ஒரு மாதிரி படபடான்னு இருக்க. இந்த பேதியில போவாள போட்டு நினைச்சு நினைச்சு நமக்கு தான் டென்ஷன் ஆகுது. இந்த கீதாவும் என் மவளும் தான் ஒன்னா சுத்திக்கிட்டு தெரிஞ்சாவோ. இப்ப அந்த கீதா எவ்வளவு நல்ல பிள்ளையா திருந்து இப்ப என் மாமியாருக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு நல்ல மருமகளா இருக்கா. இந்த பியாதியில போவாளுக்கு புத்தியே வரமாட்டேங்க. அந்த பிள்ளைய பார்த்தாலாவது கொஞ்சமாவது திருந்தலாம்ல. நாம என்னத்த சொல்லி என்ன பிரயோஜனம்? முதல்ல அவளுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்ததே ஏன் தப்பு, அதுக்கப்புறம் அவளை என்ன சொல்லுது?
என்ன எங்க அத்தை காப்பி கேட்டாவோ காப்பியை கொண்டு கொடுத்தேன், குடிக்காம அப்படியே வச்சிருக்காவோ? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மையும் அவனும் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தாவோ. அவர்கிட்ட என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டா வாயே திறக்க மாட்டேக்காரு. சரி, அம்மையும் அவனும் 1008 விஷயம் பேசிக்கிடுவோன்னு நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்துட்டோம். ஆனா இப்ப எங்க மாமியார் காப்பியை குடிக்காம அப்படியே வச்சிருக்காவல, எதையோ போட்டு மனசுல குழப்பிக்கிட்டே இருக்காவோன்னு நினைக்கேன். சரி, அப்படியே எதார்த்தமா போய் கேட்போம். ஏத்தே, கமலாக்கா வீட்டுல இருந்து கொண்டு வந்த சாம்பார்லாம் இருக்கு, ரெண்டு தோசை சுட்டு கொண்டு வரட்டாத்தே.
இல்ல மருமோள, தோசையெல்லாம் ஒண்ணு இப்ப வேண்டாம்.
யான் தே, நல்ல முருவலா சுட்டு கொண்டாரந்தே, சாம்பார் வேற சூடு பண்ணி வச்சிருக்கேன்.
அதுக்கு இல்ல மருமோள, வயிறு பசிக்கல பத்துக்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுதானே.
ஏத்தே, காப்பி கட்டியே காப்பி கொண்டு கொடுத்தேன், அதையும் குடிக்காம வச்சிருக்கிய. சரி, ரெண்டு தோசை சுட்டு தாரேன்னு சொன்னா அதுக்கும் இப்ப வேண்டாம், வயிறு பசிக்கலன்னு சொல்லுதிய. ஏதாவது பிரச்சனையாத்தே? மனசுல எதையாவது போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மருமோள.
அதுக்கு இல்லத்தே, நீங்க.
அது ஒண்ணும் இல்ல மருமோள, ஒரு பிரச்சனையும் இல்ல. மத்தியானம் கமலா வீட்டுல சோறு குழம்பு கூட்டுக்கறியெல்லாம் நல்லா ருசியா இருந்து பத்தியா, கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுட்டேன். அதான் வயிறு கம்முன்னு இருக்கு பத்துக்க. ஒரு 8, 8:30 மணி தானே ரெண்டு தோசை சுட்டுதா, நான் அப்பா சாப்பிட்டுக்கிட்டேன் என்ன?
ஆ சரிங்க தே.
சரி மருமோள, நீ வேணா போய் தோசை சுட்டு சாப்பிடுதுன்னா சாப்பிடு.
ஆ சரிங்க தே. பேச்சும் சரியில்லை, எங்க அத்தைக்கு மூஞ்சியும் சரியில்லை. என்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்லவும் மாட்டக்காவோ. சரி, பிரச்சனையே நம்ம கிட்ட சொன்ன உடனே அதுக்குள்ள தீர்ப்பை நம்ம சொல்லலாம். ஒண்ணுமே சொல்லலைன்னா நம்ம பாட்டுக்கு அமைதியா போய் தோசை சுட்டு திங்க வேண்டியதான்.
சரி, இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா சரியா வராது. அப்புறம் என் மருமவ என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பா. சரி, கொஞ்ச நேரம் பார்வதி வீடு வரைக்கும் போயிட்டு வருவோம். மருமோள.
ஏத்தே கூப்பிட்டீங்களா? தோசை சுட்டு தரட்டுமா?
இல்ல மருமோள, அதான் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொன்னோம்ல, பார்வதி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் என்ன?
ஏத்தே நான் வேணா கூட வரட்டா?
இல்ல மருமோள, நீ தோசை சுட்டு சாப்பிடு, நான் சும்மா ஒரு 10 நிமிஷம் போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க தே. ஐயோ, தோசை கருகிற வாசம் அடிக்க.
இடி சீக்கிரம் பிரியாம் டி, கிஃப்ட் பாக்ஸ்ல என்ன கிஃப்ட் இருக்குன்னு பாப்போம். இடி பிரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
எம்மா இங்க பாருமா, போட்டோ ஃப்ரேம். ஏ ஆமா, போட்டோ ஃப்ரேம் என்ன அழகா இருக்கு. யாத்தாடி கீதா இந்த மாதிரி கிஃப்ட் கொடுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. இடி அஞ்சு, கீதத்த போன்ல நீ தானே இந்த போட்டோவை எடுத்து கொடுத்த? ஆமா மக்கா, இங்க கொண்டா பாப்போம். இந்தாங்க தே பாருங்க. யாத்தாடி என்ன அளவோல இருக்கு. கீதாவுக்கு இப்படி எல்லாம் ஐடியா வந்திருக்காக்கோ, பரவாயில்லையே. ஏ நான் கூட கீதாவை என்னமோ ஏதோட நினைச்சேன், 100 ரூபாய ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருப்பான்னு நினைச்சேன். சொல்ல போனா கீதா கொடுத்த கிஃப்ட் தான் ரொம்ப அழகா இருக்கு. ஆமா, இது இந்த தாலி கட்டுறதுக்கு முன்னாடி எடுத்த போட்டோ தானே? ஆமாமா, நான் தான் கீதாத்த போன்ல மலரக்காவையும் சுபாசனையும் போட்டோ எடுத்து கொடுத்தம்மா. அத எவ்வளவு அழகா கடையில கொடுத்து ஃப்ரேம் மாதிரி பண்ணி கொடுத்திருக்காவ பாத்தியம்மா. சே, கீதாவை நினைச்சாலே சிரிப்பு தான் வருது. என்ன அழகா ஐடியா பண்ணி போட்டோ ஃப்ரேம் கொடுத்திருக்கா.
ஏம்மா அந்த போட்டோவை கொண்டாமா, நாங்களும் பாக்கட்டு.
இந்த மக்கா பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன அழகா இருக்கீங்க தெரியுமா அந்த போட்டோல. என்ன இந்தாங்க பாருங்க.
ஏன் சூப்பரா இருக்க போட்டோ. இந்த ட்ரெஸ்ல போட்டோ எடுத்ததை பாக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரி கீதாக்கா அழகா போட்டோ ஃப்ரேமே பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஏங்க இந்த ஃப்ரேம் ரொம்ப அழகா இருக்கலாங்க.
ஆமா மலரு, ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஏங்க இந்த போட்டோ ஃப்ரேமை நம்ம வீட்ல மாட்டி வச்சுக்கிடுவோமாங்க?
கண்டிப்பா. பின்ன கீதாக்கா அதுக்கு தானே நமக்கு கிஃப்டா கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு கிஃப்ட கீதாக்கா கொடுப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
நாங்களே நினைச்சு பார்க்கலையே. கீதா தேனா சும்மாவா? கீதா தேனா கீதா தேனா. Don't judge a book by its cover.
கரெக்டா சொன்ன ஐசு.
நல்ல நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இவனுக்கு பியாதி எடுக்கும். ச்சே, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு கரண்ட் இருந்துன்னா முழு நாடகத்தை பார்த்து முடிச்சிருப்பானே. இப்ப கரண்ட் இருக்குல்ல தே, அப்புறம் என்னத்துக்கு போயிட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கியே? ஏன் மருமோளா, வீட்ல கரண்ட் இருக்கு. இந்த டிவி பொட்டியில கரண்ட் போயிட்டா ஒரே புள்ளி புள்ளியா அடிச்சுட்டு கிடந்து பத்துக்க. கண்ணு வலிக்க மாதிரி இருந்தா அந்த ஆளை தான் ஆஃப் பண்ணி போட்டேன். நல்ல நாடகம் ஓடிக்கிட்டு இருந்து அதுக்குள்ள டிவில கரண்ட் போயிட்டு. கவலைப்படாதே தே, இன்னொரு 5 நிமிஷத்துல கரண்ட் வந்துரும். பியாதி எடுப்பா கடைசி முடிவுல நாடகத்தை இன்ட்ரெஸ்டா பாத்துக்கிட்டு இருக்கும்போது அணைச்சு போடுவான் பாத்துக்க. என்னத்தை செய்ய, இன்னும் 2 நாள் கழிச்சு ரூபா வாங்க வருவான்ல, அவனுக்கு 4 கிளிய கொடுக்கணும். இந்தாங்க தே சாப்பிடுங்க. என்ன மருமோளே, அதுக்குள்ள இட்லியா வச்சிட்டியா? ஆமாத்தே, மணி 7:15 ஆகுதுல. நீங்க சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் உங்களுக்கு சாப்பிட வேண்டியிருக்குல்ல, அதனாலதான் கொண்டுட்டு வந்தேன். சாப்பிடுங்க. ஆமா அதுவும் சரிதான். 4 இட்லியை தின்னுக்கிட்டு 4-5 மாத்திரையே வாயில போட்டு முழுங்கணும்ல. வயசானாலே சோறு திங்கிறத விட மாத்திரை தான் நிறைய திங்க வேண்டியதா இருக்கு. என்னத்தை செய்ய? சரி தே, முதல்ல சாப்பிடுங்க, இட்லி சூடாறித போகுது. சரி மருமோளே, பேத்தி சாப்பிட்டாளா? இல்ல தே, அவ ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கா. எழுதி முடிச்ச உடனே சாப்பிடுதேன்னு சொல்லியிருக்கா. சரி சரி, புள்ள படிக்கட்டு. ஆமா மருமோளே, உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன், மறந்தே போயிட்டு பத்துக்க இவ்வளவு நேரமா. என்ன தே, என்ன கேட்கணும்? அது ஆமா, நீ அங்க உங்க அக்கா ஊர்ல யாருக்கோ சொந்தக்கார வீட்டுக்கு கல்யாணத்துக்குலாம் போயிட்டு வந்திய, உங்க அக்கா மவ மூத்தவா, அவளுக்கும் கல்யாணத்தை பண்ண வேண்டிய வயசுல தானே இருக்கா? ஆமாத்தே, இப்ப பிள்ளை மறுபடியும் காலேஜ் படிக்க ஆரம்பிச்சிருக்கா. முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு எங்க அக்கா சொல்லிக்கிட்டு இருக்கா பாத்துருங்க. ஆமா, பிள்ளைக்கு வயசு ஒரு 22 23 வயசு இருக்கும்ல? ஆமாத்தே இருக்கும். அப்ப சட்டுப்பட்டுன்னு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் கட்டி வைக்க வேண்டியதானே? பாக்கணும் தே, நானும் எங்க அக்கா கிட்ட சொல்லி தான் வச்சிருக்கேன். நாளைக்கு காலையில மொத வேலையை எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதான். உங்க அண்ணனை கேட்க போறியா? ஆமாத்தே, எங்க அண்ணன் மாவன் மூத்தவன் தான் இருக்காம்ல, அவன் தான் படிச்சு முடிச்சிட்டு இப்போ ஒரு நல்ல வேலையில இருக்காம்ல, அவனுக்கும் கல்யாணம் பண்ணத வயசு தானே. அதான் உங்க அண்ணன்லாம் உங்ககிட்ட சரியா பேச மாட்டானே, அப்புறம் எப்படி பொண்ணு கட்டுவான்? அந்த கவலை உங்களுக்கு என்னத்துக்குதே, நான் எங்க அண்ணன் கிட்ட பேசிக்கிடுதேன். உங்க அண்ணன் கிட்ட பேசிக்கிடுறேன், உங்க மைனிகாரி சம்மதிக்க மாட்டாளே. இங்க பாரு மருமவள, நான் ஒரு நல்ல மாப்பிள்ளை தரத்தை சொல்லுதேன்னா நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லணும் சொல்லணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மத்துக்க. நம்ம லலிதா இருக்கல்ல, லலிதாவுக்கு அண்ணன் மாவன் நார்வேல எங்கேனே ஒரு கடையில வேலை பார்க்கானாமே. என்னது கடையில வேலை பார்க்கானா? ஆமா மருமவள, அந்த பையன் உங்க அக்கா மவளுக்கு நல்ல தரமா இருப்பான் பாத்துக்க. இதே நான் உங்ககிட்ட வந்து கேட்டேனா எங்க அக்கா மவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை தரத்தை பாருங்கன்னு. அதே நீ கேட்க மாட்ட மருமவள. ஒரு வீட்டுல பெரிய மனுஷியா இருந்து நான் தானே பொறுப்பா எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி தரணும். அதுக்கு சரியா வேலை வெட்டி போவாத ஒரு பையனை பத்தி எங்க அக்கா மவளுக்கு நான் கட்டி வைக்கணுமா? அப்படியெல்லாம் சொல்லாத மருமவள, அந்த பையன் வேலைக்கெல்லாம் போவதானே செய்தான். சரி, நல்ல வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு எடுத்தானே இருக்கான். அப்ப உங்க தங்கச்சி பேத்தியை கட்டி கொடுக்க வேண்டியதானே? என் தங்கச்சி பேத்தி அவ படிச்ச படிப்பு என்ன, அவ அழகு என்ன, அவ குணம் என்ன, அந்த பிள்ளைய போய் இந்த பையனுக்கா கட்டி கொடுப்பேன்? ஒரு வாரத்துல 7 நாளுன்னா அவன் 7 மணி நேரம் கூட வேலைக்கு போக மாட்டானே. அப்படியாப்பட்ட பயல என் தங்கச்சி பேத்திக்கு கட்டி கொடுக்க சொல்லுறியே நீ? இங்க பாருங்க தே, உங்க தங்கச்சி பேத்திக்கு நான் ஒரு நியாயம், எங்க அக்கா அம்மாவுக்கு நான் ஒரு நியாயமா? இங்க பாருங்க, நான் ஒண்ணும் எங்க அக்கா அம்மாவுக்கு உங்ககிட்ட மாப்பிள்ளை பார்க்க சொல்லல, சரியா? உங்க வேலை என்ன உண்டுமோ அதை மட்டும் பாருங்க. நல்லது சொன்னா உனக்கு கோபம் தானே வருது. அந்த நல்லதா எங்களுக்கு ஒண்ணும் செய்யாண்டா, நீங்க உங்க தங்கச்சி பேத்திக்கு நல்லா செய்யுங்க நல்லத. ஆளை பாரு ஆளை, வயசுக்கு தான் மரியாதை. மத்தபடி எங்க மாமியார் சரியான ஆளுதான். எங்க அக்கா அம்மாவள என்ன போக்கத்த பிள்ளைன்னு நினைச்சாலோ மாப்பிள்ளையே கிடைக்கல, இவ மாப்பிள்ளை தரம் பார்த்து வைக்கிறதுக்கு. நல்லதுக்கு எங்க காலம் உண்டு. இப்படிதான்க்கா சொல்லிச்சு அந்த கிழவி. எனக்கு என்ன காலம் கோவம் வந்துச்சு தெரியுமாக்கா? சரி விடு, என்னமும் சொல்லிட்டு போறாவோ. கமலா வீட்டுல எல்லாரும் ஒண்ணுதான் தேடினவ பத்துக்க. கல்யாணத்துக்கு வரைக்கும் இருந்தாவள என்ன கூட 2 நாள் தானே மறுபடிக்கும் இருந்துட்டு போயிருக்கலாமேன்னு எல்லாரும் சொன்னாவ பத்துக்க. என்னக்கா செய்ய, எங்க மாமியார் வீட்டுக்கு வந்து அட்டண்டன்ஸ் போட வேண்டியதா இருக்க. சரி விடுக்கா, அடுத்த வாரம் 2 நாள் லீவ் வருது, அப்ப நான் வாரேன் என்ன? சரி தங்கராணி. இங்க பாரு தங்கராணி, நான் வீட்டுல வச்சு பேசும்போதே உன்கிட்ட சொல்லி தான் அனுப்புனேன், அண்ணன் கிட்ட எல்லாம் இப்ப எதுவும் பேசாதேன்னு. ஏக்க நீ பேசாம இருக்கா, இது நம்ம உரிமை தானே. உரிமையோ என்னவோ. இங்க பாரு, நீ இந்த கல்யாண விஷயத்தெல்லாம் பத்தி அண்ணன் கிட்ட எதுவுமே பேசாத. அவனே நம்ம கிட்ட ஆடிக்கு ஒரு நேரம் ஆவணிக்கு ஒரு நேரம்னு தான் போன்ல பேசிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் அவன் மவனை நம்ம மகளுக்குன்னு பேச முடியுமா? ஏக்கா அதுக்குன்னு அவன்கிட்ட பேசாம இருக்க முடியுமாக்கா? இப்ப நீ என்ன சொன்ன, ஆடிக்கு ஒரு நேரம் ஆவணிக்கு ஒரு நேரம் தானே பேசுவோம்னு சொன்ன. இப்ப ஆடி மாசம் தானே, அப்ப நேர்ல போய் பேசிட்டே போச்சு.
ஏ சும்மா இரு தங்கராணி, சும்மா இருக்கப்பட்ட வீட்டுல ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. அதெல்லாம் எப்படி பிரச்சனை வரும்? நம்ம இப்படி நினைக்க மாதிரி அண்ணனும் அதே மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாம்னா? நீ யோசிக்க மாதிரிலாம் அண்ணம்லாம் யோசிக்கவே மாட்டான் தங்கராணி. இங்க பாரு, நான் சொன்னதை நல்லா கேட்டுக்க. நீ இப்ப என்னத்தை தான் பேசி எடுத்து முடிச்சாலும் அஞ்சலி இப்ப கல்யாணத்துக்குலாம் சம்மதிக்கவே மாட்டா. ஏக்கா பிள்ளைகள அப்படிதான்க்கா சொல்லும். இங்க பாரு தங்கராணி, அவ ஏற்கனவே காலேஜ்ல சேர்ந்துட்டா. இப்பெல்லாம் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி எங்களுக்கும் ஐடியா இல்ல, அவளுக்கும் விருப்பம் இல்ல. இந்த பேச்ச நீ இத்தோட விட்டுக்க, இனிமேல் பேசாத. எப்ப காலம் வருமோ அப்ப பேசிக்கிடலாம். என்ன சொன்னது கேட்டுச்சா இல்லையா? கேட்டுச்சுக்கா. சரி, poomari எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? ஆமாக்கா நல்லா இருக்கா, ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கா. சரி சரி, பிள்ளைய நல்லபடியா பாத்துக்க என்ன. ஆ சரிக்கா. சரி அப்ப நான் போனை வைக்கிட்டா? ஆ சரிக்கா, போனை வைக்கேன். அடுத்த வாரம் லீவு கிடைச்சா வரேன் என்ன? ஆ சரி சரி, கண்டிப்பா வா என்ன. ஆ சரிக்கா. இவா ஒருத்தி நம்ம அண்ணன்கிட்ட போய் நேர்ல பேசலாம்னு சொன்னா இவா பாட்டுக்கு பேசாண்டாம்னு சொல்லுதா. ஆனா எனக்கு மனசுல அதே தானே தோணிக்கிட்டு இருக்கு. சரி விடியட்டு, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். poomari மக்கா, poomari ஹோம்ஒர்க் எழுதிட்டியா? சாப்பாடு எடுத்து வைக்கிட்டா? பரிமளத்துக்கு இவ்வளவு வயசுல இவ்வளவு கோவம் ஆகாது. காலையில ஆகட்டும், பரிமளத்தை பார்த்து அவளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லணும், இப்படி எல்லாம் கோவப்படாதேன்னு. பாவம் அந்த பிள்ளை மத்தியானமே சாப்பிட்டுச்சோ என்னவோ தெரியல. சரி சாப்பிட கூப்பிட்டு வருவோம். செல்விக்கா சொல்லுது கேட்டுக்கிடுங்க, கமலாக்கா அம்மாவே சரி கிடையாது. அவன் ஏற்கனவே ஒரு பிள்ளையா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தான். அந்த பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன், அந்த பிள்ளை தான் கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு எப்படி தலைகீழ நின்னு தெரியுமா? அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. நம்ம ஊருக்காரவே எவளும் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாவோ. மவன் வெளிநாட்டுல வேலை பார்க்காமல, அப்ப அந்த பணத்தாசை பிடிச்சாது எந்த பிள்ளையாவது கல்யாணம் பண்ணி வச்சுக்கிடலாம்னு தான் கமலாக்கா உங்க மவளை கெட்டி வச்சிருக்காவோ. பாத்தேலாக்கா, பணத்தால எதையும் சாதிச்சுக்கிடலாம்னு சொல்லுவோ பத்தியா? அதுக்கு இதுதான் உதாரணம். அடிப்பாவி, அதனாலதானே உள்ளூர்ல மட்டும் கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வெளியூர்ல இருந்து யாரையுமே கூப்பிடலையா. சொல்ல போனா கமலாக்கா என்ன கூட ஒரு வார்த்தை கூப்பிடலக்கா. ஏன் என்ன கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கலாம்ல? ஏன் தெரியுமாக்கா என்ன கூப்பிடல? நான் மட்டும் கல்யாணத்துக்கு வந்திருந்தோம்னா உங்ககிட்ட ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பேன் பத்தியலா. அதுக்குதான். அட கிறுக்கி, இப்பயாவது எனக்கு உங்ககிட்ட சொல்லதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சேன்னு அந்த கடவுளுக்கு தான்க்கா நான் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த சுபாச பேலுக்கு ஒரு வாரத்துல நான் லீவு முடியாம ஒரு வாரம் கழிச்சு அவன் வெளிநாட்டுக்கு போவான். வெளிநாட்டுக்கு போகப்பட்டவன் அங்க எப்படி இருப்பான்னு யாருக்கு தெரியும்? உங்க மவளுக்கு இங்க தாலியை கட்டி வச்சுக்கிட்டு அவன் வெளிநாட்டுக்கு அவன் லவ் பண்ண பிள்ளைய கூட்டிட்டு போவான். நம்ம என்ன அங்கெல்லாம் போய் பாத்துக்கிட்டா கிடக்கும்? ஏன் கல்யாணம்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரியுது இல்ல? அப்ப உங்க மவளுக்கும் பாஸ்போர்ட் விசா எல்லாம் எடுத்து அவங்க கூடயே வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதானே? என்னத்துக்கு மலர் எங்க கூட்டிட்டு போறான்? நல்லா தெரிஞ்சுக்கிடுங்கக்கா, நான் உங்க நன்மைக்கு தான் சொல்லுதேன். உங்க மவ வாழ்க்கைய நீங்களே சீரழிச்சிடாதீங்க. இந்த கமலாக்கா இருக்கால்ல, கமலாக்கா அவெல்லாம் லேசுப்பட்ட ஆளே கிடையாது. கையில நல்லா துட்ட வச்சுக்கிட்டு ஒரு பைசா இல்ல நாங்களே கஷ்டப்படுறதோட சீனை போட்டுக்கிட்டு இருப்பா. அவள்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகவே ஆகாதுக்கா. உங்க மருமகன் வெளிநாட்டுக்கு போயிருவான், உங்க மவ அங்க மாமியார் வீட்டுல இருப்பாள்ல, அந்த மாமியாகாரி இருக்கல்ல கமலாக்கா, அவ ரெண்டு யாச்ச மருமகளை கொடுத்து உங்க அம்மை கிட்ட போய் நகைய வாங்கிட்டு வா, நட்டை வாங்கிட்டு வான்னு அனுப்பி விடுவா. பிள்ளை பாவம் நல்லா கதறி அழுதுகிட்டு தான் உங்க வீட்டுக்கு வருவா. இப்ப அப்படியே நாங்கெல்லாம் வரதட்சணை வாங்கவும் மாட்டோம் கொடுக்கவும் மாட்டோம்னு நல்லா நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருப்பா அம்மையும் அவனும். அவன் போனதுக்கு அப்புறம் தானே இருக்கு உங்க மவளுக்கு. அட கேட்டுக்கிட்டவ என்னமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? நான் சொல்லதை கேளுங்கக்கா, நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும் பத்தியா, அதனாலதான் உன்னை தேடி வந்து சொல்ல வந்திருக்கேன் பாத்துக்கிடுங்க. விடிஞ்ச உடனே அங்க கமலாக்கா வீட்டுல போய் சண்டை போடுங்க. சண்டை போட்டு ஒரு பேசி முடிவு எடுத்துருங்க அந்த விஷயத்துக்கு. இப்படி எல்லாம் எங்களை ஏமாத்தி என் பிள்ளைய கெட்டுவியான்னு நறுக்குன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி அம்மையும் மவனையும் பார்த்து கேளுங்கக்கா. என்னது நறுக்குன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கணுமா? அட பாதவத்தி, என்னமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? ஏக்கா நல்லா கேட்டுக்கிட்டே இல்ல, என்னால சத்தம் போட்டு பேச முடியல. அக்கம் பக்கத்துல எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்பா பத்தியலா. நம்ம காதும் காது வச்ச மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் பேசி முடிக்கணும் பத்தியலாக்கா, நம்ம புள்ள வாழ்க்கையிலக்கா. அதனாலதான் நான் மெதுவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். திமிரு பிடிச்சவள, உன் மேல இறக்கம் பட்டனே என்ன சொல்லணும்? இவ்வளவு நேரமா பரிமளத்தை போட்டு ஏசிட்டு கிடந்தேன், ஒன்னு அவ என்னத்துக்கு தலைகீழா தொங்க விட்டான்னு எனக்கு இப்பதானே புரியுது. கேடு கட்டவள, என் குடும்பத்துல இப்பதான் ஒரு நல்ல விசேஷம் நடந்து நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம், அதை கெடுக்க வந்து விட்டாளே. ஏடி மேனகா, என்ன பார்வதி பாட்டியா, நானும் செல்வி அக்காவும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். இங்க பாருடி, நீ பேசுனது எல்லாம் போதும். என் அம்மாவை கண்ணு முழிச்சு பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு வெளியே போட்டி. என்னது செல்வி அக்கா கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியா? ஆமாட்டி, என் மவ அசதியில நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. அப்ப இவ்வளவு நேரமா நான் பேசிக்கிட்டு இருந்ததே என் மவ கேட்கலடி, நான் தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். உங்க அம்மா உன்னை கோபத்துல மரத்துல கெட்டி தொங்க விட்டுட்டாளேன்னு எவ்வளவு கவலைப்பட்டு உன்னை பாவப்பட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பட்டி. ஆனா நீ என் வீட்டுல, அதுவும் என் பேத்தி வாழ்க்கைய கெடுக்கலாம்னு பாத்தியாட்டி. என்னடி எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி நீ பேசுற? இங்க பாரு, எங்க பேத்தி வாழ்க்கையும் எங்க குடும்ப விஷயத்தையும் நாங்க பாத்துக்கிட்டோம். என்ன கேடு கெட்டவள, உன்னை போய் நான் பாவப்பட்டு வீட்டுக்குள்ள ஏத்துற மாதிரி என்ன சொல்லணும் டி? பார்வதி பாட்டியும், அது அது வந்து மலரு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் செல்வி அக்கா கிட்ட என் பேத்தி வாழ்க்கைய பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும் டி. உன் சுவாலிய மட்டும் பாரு. உனக்கெல்லாம் என்ன டி மரியாதை? எந்திரி முதல்ல. அணக்கம் காட்டாம என் பிள்ளை எந்திக்கிறதுக்கு முன்னாடி மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிருப்பதுக்க. அது அது வந்து பாட்டியா, ராத்திரி ஆயிட்டு இந்நேரத்துக்கு நான் எங்க போவேன்? எங்கேயாவது போட்டி, எனக்கு என்ன? என் குடும்பத்துல அதுவும் முக்கியமா என் பேத்தி வாழ்க்கைய நீ பிரச்சனை பண்ணதுக்கு ஆரம்பிக்கலாம்னு பாத்தியோ, செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க. நீ எங்க போய் தொலைஞ்சா எனக்கு என்ன டி? கொஞ்ச நேரத்துல நான் பரிமளத்துக்கு மேல கோவப்பட்ட மாதிரி செவுட்ட பேத்துருவேன். மரியாதையா போட்டி வெளியா, இல்லைன்னா உன் சுவாலிய முடிச்சிருவேன் பாத்துக்க. ஐயோ, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுலாம் நடக்கு. அப்படி அப்படி நடக்கும். கேடு கட்டவள, உனக்கெல்லாம் என்னக்கு குடுத்தன வேண்டி கிடக்கு? என்னமா மாமியார் வீட்ல சரியில்லை, என்ன அப்படி பேசுறாவோ இப்படி பேசுறாவோன்னு சொல்லிட்டு உங்க அம்மா வீட்ல வந்து கிடப்பியா? நீ முதல்ல சரியா இருக்கியாடி? உன்கிட்ட எனக்கு என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு? என் மவன் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கா. அவ முழிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே போடி. போவாம நின்னுட்டாட்டி இருக்க. இரு, வாரியல எடுத்துட்டு வாரேன். அட பாவி செல்வியக்கா, இவ்வளவு நேரமா எவ்வளவு கதை சொன்னேன், ஒண்ணுமே காதுல உழாத மாதிரி இப்படி அசந்து தூங்கிட்டு கிடக்கிய. வெளிய போட்டி விளங்காதவள. ஐயா எம்மா, இனி இந்த தெரு பக்கம் இல்ல இல்ல இந்த ஊர் பக்கம் வந்த போட்டி வெளிய. வந்துட்டா எங்க குடிய கெடுக்க. திமிரு பிடிச்சவள என்கிட்டேவா உன் வேலையை காட்டுத? நல்ல வேளை அந்த பேஜில போவ பேசுனதை எம்மாவ கேட்கல. இவெல்லாம் ஒரு மனுஷியா? இவளையெல்லாம் எந்த வீட்லயும் ஏத்தப்படாது.
ஏக்கா அப்ப இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? எனக்கும் ஒண்ணும் தெரியாம இருந்திருக்க.
எனக்கு மட்டும் எங்க chinna ponnu தெரியும், நானும் உன் கூட தானே இருந்தேன். எங்க மாமியார் இப்பதானே பார்வதி பாட்டிட்டு போயிட்டு வந்தாவோ, வந்த உடனே என்கிட்ட இந்த கதையெல்லாம் சொன்னாவ பாத்துக்க.
இப்பதான்க்கா எனக்கு புரியுது எங்க மாமியார் ஏன் ஒரு மாதிரி இருந்தா ஒண்ணு.
இந்த மேனகாவுக்கு எவ்வளவு கொழுப்பு பத்தியா?
ஆமாக்கா, அவ வந்து போன தடையமே ஒண்ணுமே தெரியலையே நமக்கு.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னமெல்லாம் பேசியிருக்கா பத்தியா chinna ponnu?
எங்க மாமியார் எங்க வீட்டுக்காரரும் தனியா உட்காந்து பாடி பேசிட்டு இருந்தாவக்கா. அப்ப இதை பத்தி தான் பேசி இருந்திருப்பாவளோ?
ஆமா chinna ponnu, இதை பத்தி தான் பேசி இருந்திருப்பாவோ.
எங்க வீட்டுக்காரர்கிட்ட என்ன பேசுனே யாது பேசுனேன்னு கேட்டதுக்கு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலக்கா. சொல்லப்போனா கமலாக்கா கூட நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையேக்கா.
நம்ம மவனுக்கே இப்பதான் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிருக்கோம். இப்ப போட்டு இந்த பிரச்சனையை எல்லார்கிட்டையும் சொல்லுவானேன்னு அவ தான் பேசாம அமைதியா இருந்திருப்பா.
இந்த கேடு கட்டவளையெல்லாம் தெருவுல நிக்க விட்டு கல்ல விட்டு அடிக்கணும்க்கா. பார்வதி பாட்டி பாவம் இவான்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காவோ. அவ அங்க போய் என்ன வேலையை பாத்திருக்காவன்னு பாத்தியாக்கா?
நல்ல வேளை செல்வி தூங்கிக்கிட்டு இருந்திருக்கா. இவ சொன்னதையெல்லாம் அவ கேட்டிருந்தான்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான்.
ஏக்கா இவெல்லாம் என்னக்கா ஒரு பிறவி?
என்னத்த சொல்ல, எத்தனை பேர்கிட்ட வாரியல் அடி வாங்கினாலும் இவளுக்கு புத்தியே வராத. இங்க பாரு chinna ponnu, உன் மாமியார் உன் வீட்டுக்காரெல்லாம் இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லலன்னு சொல்லிக்கிட்டு நீ போய் கோவப்படாத, அப்புறம் உனக்கு தான் சங்கடம்.
ஏன்க்கா வீட்டுல ஒரு மனுஷி இருக்கனேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாவளா பாருக்கா.
இங்க பாரு chinna ponnu, நம்ம மருமகிட்ட சொல்லி அவளுக்கு எதுக்கு டென்ஷன் உண்டு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு தான் உங்க மாமியார் உங்ககிட்ட எதுவும் சொல்லியிருக்க மாட்டாவோ. இங்க பாரு, நீ சும்மா அவளை பத்தி பேசி உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாத. அவ எந்த ஆளையும் போற, அவளை பத்தி எல்லாம் பேச்சே எடுக்காத chinna ponnu. உன் மாமியார் உன்னையும் நல்லபடியா பாத்துக்கிட்டதாவோ, உன் மவனையும் நல்லபடியா பாத்துக்கிட்டதாவோ, அப்புறம் என்னத்துக்கு அவளை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அவ எங்கனையாவது அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு தான் அவ வீடு போய் சேருவா. அதான் சொன்னோம்ல, பார்வதி பாட்டி வாரியலால வெளுத்து எடுத்துட்டாவலாம்.
போட்டு போய் எங்கேயாவது போய் தொலையிட்டு. அதுக்குதான் எங்க மாமியார் எங்க வீட்டுக்காரர்கிட்ட நாளைக்கு போய் அவங்க வீட்டுல போய் பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவளோ.
இங்க பாரு chinna ponnu, என்னமும் பேசிட்டு போட்டோம், நீ அதுல எல்லாம் தலையிடாத.
சரிக்கா, நீங்க சொல்லதும் சரிதான். அவளை பத்தி பேசினா அப்புறம் என் வாழ்க்கை தான் கெட்டு குட்டிச்சோராகும். என்னத்துக்கு தேவையில்லாம.
அதுக்கு தான் சொல்லுதேன், அவளை பத்தியெல்லாம் இனி பேச்சே எடுக்காத.
ஆனாலும் அவள ஒரு மனுஷியாக்கா, எப்படி தேடி வந்து பிரச்சனையை இழுத்து விட்டுருக்கா பாத்தியாளா?
<laughs> மேனகாவுக்கு மறுபெயரே பிரச்சனை தான். அப்ப பிரச்சனையை உண்டு பண்ணாம இருப்பாளாவா?
கேடு கட்டவா, என்னைக்காவது ஒரு நாள் தெருக்காரங்க எல்லார்கிட்டையும் மொத்தமா அடியை வாங்கிக்கிட்டு தான் போக போறா.
பார்வதி பாட்டி வாரியலால வெளுத்ததுல இனிய வந்து தெரு பக்கம் இல்ல, இந்த ஊர் பக்கமே வரமாட்டா.
வராம இருந்தாதான் அவளுக்கு நல்லது.
சரி chinna ponnu, அவளை பத்தி பேசி என்னத்துக்கு, நம்ம நாடகத்தை பாப்போம்.
பாத்தீங்களாக்கா, இந்த நாடகத்துல எப்படி குடும்பமெல்லாம் ஒத்துமையா இருக்காவோ.